Very good morning to all. So நம்ம என்னதுன்னா வருவாய்த்துறை. ஸோ வருவாய்த்துறையில் அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புறதுக்கான அறிவிப்பு அப்படின்றது நமக்கு நோட்டிஃபிகேஷனாக வெளியிட போகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த மாவட்ட வாரியாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஸோ அதனோட அஃபிஷியல் ஜிஓ அப்படின்றது தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். பார்க்கணும்னு சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அனைத்து மாவட்டங்களிலும் வருவாய்த்துறையில் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர்களுக்கு கூடுதல் செயலாளர் உத்தரவு. அனைத்து மாவட்ட வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளர் நியமித்துக் கொள்ளலாம் என தமிழக அரசின் கூடுதல் செயலாளர் அமுதா உத்தரவிட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் அனைத்து மாவட்டத்திலுமே இருக்கிற அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஸோ வருவாய்த்துறையில் உள்ள 3 ஆண்டுகளுக்கு குறையாத காலி பணியிடங்களை பார்க்கும்போது நமக்கு 2022ஆம் ஆண்டு ஒரு 500 வேகன்சிஸ், ஸோ 567 567 வேகன்சிஸ் வந்து இருந்தது. ஸோ அந்த வேகன்சிஸை ஃபில்லப் பண்ணுறதுக்கு அனுமதி அப்படின்றது வந்து தமிழக அரசு மூலியமாக கிடச்சிருக்கு. ஸோ இதனுடைய சர்க்குலர் அப்படின்றது அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. எனவே உடனடியாக வருவாய்த்துறை அலுவலகங்கள் உள்ள காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணி நிரப்ப தாமதமின்றி நடவடிக்கையாக நிரப்புவதுடன் அது தொடர்பான அறிக்கையை உடனடியாக அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கு தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் அமுதா உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதே மாதிரி இப்போ விஏஓ அசிஸ்டன்ட் தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றது நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த கிராம உதவியாளர் பணியிடங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து க்ளோஸ் பண்ணதுக்கு பிறகு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வரும். ஆல்ரெடியே ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை காலிடங்கள் அறிவிக்கிறதுக்கான அறிவிப்புன்றது வெளியிட போகிறாங்க. அதுக்கு பிறகு இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நமக்கு வந்து வரும். ஸோ டென்டேட்டிவான டேட் என்ன, யாரெல்லாம் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் இதில் மாவட்ட வாரியாக எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது, இதனுடைய ஜிஓ, ஸோ இந்த இப்போ இன்ஃபர்மேஷனாக செய்தியில் கொடுத்துருக்காங்களே, இதனுடைய ஜிஓ என்னன்றதையும் பார்த்துடலாம். ஸோ அந்த ஜிஓ பணியமைப்பு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் 3 ஆண்டுகளுக்கு கீழ் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணி நிரப்பிட கோருதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்வையில் காணும் பணியிடங்களை மேற்காணும் காலத்தில் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு இந்த அறிக்கையின் மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த சர்க்குலர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்றைக்குன்னா 22/8/2025. ஸோ இந்த மாதம் 22ஆம் தேதி தான், ஒரு 4 நாட்களுக்கு முன்னதாக இந்த சர்க்குலர் அப்படின்றது வந்து அரசினுடைய பார்வைக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாக வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குன்றதை இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த சர்க்குலர் பார்த்திங்கன்னா 27/9/2023 அன்றைக்கி இதே மாதிரி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதை பொறுத்தளவுக்கு மாவட்ட வாரியாக எவ்வளவு பணியிடங்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை. ஸோ இருக்கிற மாவட்டங்கள் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அரியலூரில் 12 காலிடங்கள், சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 5 காலிடங்கள், செங்கல்பட்டில் 23, கோயம்புத்தூரில் 15, கடலூரில் 16, தருமபுரியில் 10 வேகன்சிஸ், திண்டுக்கல்லில் 23, ஈரோட்டில் 24, கள்ளக்குறிச்சியில் 22, காஞ்சிபுரமில் 2 வேகன்சிஸ், கன்னியாகுமரியில் 23, கரூரில் 18, கிருஷ்ணகிரியில் 15, மயிலாடுதுறையில் 22, நாகப்பட்டினத்தில் 14, நாமக்கல்லில் 13, நீலகிரியில் 3 வேகன்சிஸ், பெரம்பலூரில் 7 வேகன்சிஸ், புதுக்கோட்டையில் 13 வேகன்சிஸ், ராமநாதபுரத்தில் 16 வேகன்சிஸ், ராணிப்பேட்டையில் 8 வேகன்சிஸ், சேலமில் 14, சிவகங்கையில் 42. ஸோ அதிகபட்சமாக சிவகங்கையில் 42 வேகன்சிஸ் வந்து இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் 13, தஞ்சாவூரில் 35, தேனி மாவட்டத்தில் 30, திருச்சிராப்பள்ளியில் 18, திருப்பத்தூரில் 3, திருவாரூரில் 23, தூத்துக்குடியில் 3 வேகன்சிஸ், திருநெல்வேலியில் 14 வேகன்சிஸ், திருப்பூரில் 14 வேகன்சிஸ், திருவள்ளூரில் 13 வேகன்சிஸ், திருவண்ணாமலையில் 12 வேகன்சிஸ், வேலூரில் 14, விழுப்புரமில் 12 வேகன்சிஸ். ஸோ 38 மாவட்டத்தில் 36 மாவட்டத்துக்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா 564 வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் தமிழக அரசினுடைய அறிவுறுத்தல்கள், அரசாணைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் ஆகியவற்றை முறையாக பின்பற்றி மேற்கண்ட காலி பணியிடங்கள் நிரப்பிடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த சர்க்குலர் வந்து நமக்கு 2023ஆம் ஆண்டு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதே நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் தான் நமக்கு விஏஓ அசிஸ்டண்ட்டுக்கும் இதே மாதிரி சர்க்குலர் வந்தது, அதே வேகன்சி தான் ஃபில்அப் பண்ணாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 3 ஆண்டுகள்னு 23லேருந்து கால்குலேட் பண்ணோன்னா அதற்கு பிறகு 2 வருடம் வந்து வந்தாச்சு. ஸோ 2025இல் இப்போ ட்ராவல் பண்ணுறோம். அதுக்கு பிறகு 1 இயர் பேக்லாக் இருக்குது. ஸோ அதனால் அதை பார்க்கும்போது நமக்கு தோராயமாக இதில் வந்து ஒரு 700-800 வேகன்சிஸ் கிட்ட டோட்டலாக வரலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மாவட்ட வாரியாக அந்த பணியிடங்கள் வந்து அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும், மாவட்ட வாரியாக அப்ளிகேஷன் எப்படி பண்ணணுன்றதை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ கிராம உதவியாளர் பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலை அப்படின்னா ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணி ஹால் டிக்கெட்டே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு நேற்று தினத்துலேருந்து ஹால் டிக்கெட் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரிசீவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை இதில் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கால் லெட்டர் கிடைச்சா கூட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மேக் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, எப்போ ரிட்டன் எக்ஸாமினேஷன், எப்போ ப்ராக்டிக்கல் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வருவாய்த்துறையில் உள்ள பணியிடங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். 2023லேருந்து சரி இப்போயும் சரி இந்த வேகன்சிஸ் பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோஸ் அப்படின்றத போட்டுகிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ 564 பணியிடங்கள் அப்படின்றது பல்கான வேகன்சி. இதே மாதிரி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அப்புறம் கிராம உதவியாளர் மற்றும் வருவாய்த்துறை. இப்போ வந்து வருவாய்த்துறையில் செப்பரேட்டாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்றத வந்து நோட்டிஃபிகேஷனாக விட்டுருக்காங்க. எப்படி விஓ அசிஸ்டன்ட்லேருந்து அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஸ்டாஃப் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான் வந்து வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்டில் டேரெக்டாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எடுக்கும்போது இதனுடைய சீனியாரிட்டி படி நமக்கு ப்ரமோஷன்ஸ் அப்படின்றதும் இருக்குது. ஸோ 564 பணியிடங்கள் வருவாய்த்துறையில் அப்படின்றப்ப இது ஒரு பெரிய வேகன்சிஸ் தான். ஸோ அதனால் இதற்கு வந்து மாவட்ட வாரியாக விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியிலேருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்றதை நானே அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.